ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் வெளியாகி அதன் பின் நூறு முறைக்கு மேல் அடுத்தடுத்து திரையிடப்பட்ட புரட்சித் தலைவர் எம் ஜி ஆர் அவர்களின் திரைப்படம் எப்போது வெளியிட்டாலும் வசூல் சாதனை படைத்து வருகிறது. இந்த நடிகைதான் இந்த கதாபாத்திரத்தில் நடிக்க வேண்டும் என்று நீண்ட நாளாக காத்திருந்த எம் ஜி ஆர். என்ன காரணம்? படப்பிடிப்பு முடிந்தவுடன் நடிகைக்கு கார் கொடுத்து இந்த அழகான ஊரை சுற்றி பார்த்துவிட்டு வாருங்கள் என்று சொன்னார் எம் ஜி ஆர். மூன்று முறை விருது வாங்கிய அந்த நடிகைக்கு சிவாஜி தந்தது கவர்ச்சி வேடம், ஆனால் எம் ஜி ஆர் தந்தது அன்புக்குரிய தங்கை வேடம். அந்த நடிகைக்கு சினிமாவில் நல்ல பெயர் இருந்தும் மன வாழ்க்கையில் சிறப்பான வாழ்க்கை அமையவில்லை. அந்த நடிகை யார், என்ன நடந்தது, வாங்க பார்க்கலாம். makkalthilagam எம் ஜி ஆர் அந்த படத்தை பார்க்கிறார். அந்த படம் இந்தியா முழுவதும் வெற்றி கொடிகட்டி பறக்கிறது. அந்த படத்தின் இயக்குனர் ப நீலகண்டனை அழைத்து இந்த படத்தை இயக்குங்கள் என்று சொல்கிறார். அந்த படத்தில் கதாநாயகனுக்கு தங்கையாக நடித்த ஹிந்தி நடிகை நாஸ் என்ற நடிகையின் நடிப்பு எம்ஜிஆருக்கு மிகவும் பிடித்திருந்தது. இந்த வேடத்திற்கு இந்த நடிகை தான் சரியாக இருக்கும், முதலில் அவரிடம் கால்ஷீட் வாங்கி வாருங்கள் என்று இயக்குனர் நீலகண்டனிடம் செல்கிறார். அந்த படம்தான் சச்சா ஜீட்டா என்று ஹிந்தியில் வந்த தமிழில் உருவான நினைத்ததை முடிப்பவன் என்ற பெயரில் ரீமேக் செய்யப்பட்டது. இதில் ராஜேஷ் கண்ணாவின் வேடங்களில் எம் ஜி ஆர் நடித்திருந்தார். வினோத் கண்ணாவின் வேடத்தில் என் என் நம்பியார் நடித்தார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வெளியான வெற்றி படமாக அமைந்தது. தமிழ் திரைப்படத்தில் அசல் படத்திலிருந்து வேறுபட்ட சில காட்சிகள் இருந்தன. ஹிந்தியில் ரஞ்சித் தனது துப்பாக்கி சூட்டு காயங்களுக்கு சிகிச்சை அளித்த மருத்துவரை கொல்கிறார். அதே நேரத்தில் தமிழில் ரஞ்சித் மருத்துவரை உயிருடன் தனது இடத்தை விட்டு வெளியேற சொல்கிறார். ரஞ்சித் ஒரு கொலைகாரனாக அல்ல, ஒரு திருடனாக மட்டுமே சித்தரிக்கப்படுகிறார். இறுதியில் நீதிமன்ற காட்சியில் நாய் ரஞ்சித்தை அடையாளம் காட்டுகிறது. அதே சமயம் தமிழ் பதிப்பில் ரஞ்சித் நாய் பொய் சொல்கிறது என்று அனைவரையும் நம்ப வைக்கிறார் எம் ஜி ஆர். தனது தாயார் இறந்து கிடப்பதைக் கண்டு அவர் இறுதியாக சிக்கிக் கொள்கிறார். மேலும் தனது தாயின் மீதான தனது அன்பை வெளிப்படுத்துவதன் மூலம் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறார் எம் ஜி ஆர். தமிழ் படத்தில் ரஞ்சித் ஏன் வைர திருடனாக மாறினார் என்பதற்கான கதை உள்ளது. அவரது குழந்தை பருவத்தில் ஒரு சிறிய பிளாஷ்பேக் உள்ளது. அது ஹிந்தி திரைப்படத்தில் இல்லை. எம் ஜி ஆர் இரட்டை வேடங்களில் நடித்திருக்கும் இத்திரைப்படத்தில் வில்லன் நடிகர்கள் எல்லோரும் நல்லவர்கள். ஏனென்றால் இதில் எம்ஜிஆரை வில்லனாகவும் நடித்திருந்தார். சாரதா இதில் கால் ஊனமுற்ற தங்கையாக நடித்திருந்தார். ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்திற்கு வசனம் எழுதிய ஆர் கே சண்முகம் அவர்கள் இத்திரைப்படத்திற்கு வசனம் எழுதியிருந்தார். நடிகை ஊர்வசி சாரதா மூன்று முறை தேசிய விருது பெற்ற இந்திய நடிகை மற்றும் இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர். இது அந்த நாளில் மிகவும் பிரபலமாக பேசப்பட்டது. சாரதா ஆந்திராவை சேர்ந்தவர். மலையாள திரைப்படங்கள் மூலம் வெற்றி பெற்றுள்ளார். ஆரம்பத்தில் தெலுங்கு திரைப்படங்களில் பல துணை வேடங்களில் நடித்தார். பின்னர் மலையாள திரைப்படத்துறைக்கு சென்று அங்கு வெற்றி பெற்றார். முன்னதாக சிறந்த நடிகைக்கான தேசிய திரைப்பட விருது அதிகாரப்பூர்வமாக ஊர்வசி விருது என்று நியமிக்கப்பட்டதால் அவர் ஊர்வசி சாரதா என்றும் அழைக்கப்படுகிறார். சாரதா இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கான ஆந்திர பிரதேச மாநில அரசால் நிறுவப்பட்ட மதிப்புமிக்க என் டி ஆர் தேசிய விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். சாரதாவின் திருமண வாழ்க்கை வெற்றிகரமாக அமையவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அவர் சலம் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். கருத்து வேறுபாடுகளால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இருவரும் விவாகரத்து பெற்றுக் கொண்டனர்.
முதல் முறை நடிப்புக்காக மூன்று தேசிய விருதுகள் வாங்கிய நடிகை ஊர்வசி சாரதா. நடி நடிப்புக்கான தேசிய விருதை கமல் மூன்று முறை வாங்கியிருக்கிறார். இன்னொருவர் நடிகர் மம்முட்டி. நான்காவது விருதை வாங்கி யார் முந்த போகிறார்கள் என்ற போட்டி சில காலம் முன்பு வரை அவர்களுக்குள் இருந்தது. சாரதா அப்போது தென்னிந்திய சினிமாவின் மையமாக அன்றைய மெட்ராஸ் இருந்தது. அதனால் சினிமாவில் நடிப்பதற்காக சாரதாவின் குடும்பம் சென்னையில் குடியேறியது. சாரதாவை விட அவரது தாயாரே மகள் நடிகையாக வேண்டும் என்பதில் பெரு விருப்பம் கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் இத்தரு பித்ருலு தெலுங்கு படத்தில் நாகேஸ்வர ராவின் தங்கையாக படம் முழுவதும் வரக்கூடிய வேடம் கிடைத்தது. அது சாரதாவின் முதல் திருப்பு முனையாக அமைந்தது. நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தில் தனது தங்கையாக சாரதா தான் நடிக்க வேண்டும் என்று சாரதாவின் கால்ஷீட்டுக்காக காத்திருந்து அவரை நடிக்க வைத்தார் எம் ஜி ஆர். எனினும் பதினைந்து திரைப்படங்களை அவர் தமிழில் நடித்தார். நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தில் ஹிந்தியில் நாஸ் நடித்த வேடத்தில் சாரதா தான் தன் தங்கையாக நடிக்க வேண்டும் என்று எம் ஜி ஆர் ஆசைப்பட்டார். சாரதாவுடன் நடிக்க வேண்டும் என்பது எம்ஜிஆரின் ஆசையாக இருந்தது. சாரதா அப்பொழுது தெலுங்கு படங்களில் நிறைய படங்களில் நடித்து வந்ததால் கால்ஷீட் இல்லை என்று சொன்னார். சாரதாவுடன் நடிப்பது எனக்கு பெருமை என்று எம் ஜி ஆர் சொன்னார். இவர் கேட்கும் தேதி இல்லை. சாரதா தெலுங்கு படங்களுக்கு கொடுத்து கமிட்டாக நடித்துக் கொண்டிருக்கிறார். கேட்கும் தேதி இல்லை. சாரதா தெலுங்கு படங்களில் நடித்துக் கொண்டிருக்கிறார். என்னால் அவர் கேட்கிற தேதியை கொடுக்க முடியவில்லை. நான் நிறைய தெலுங்கு படங்களுக்கு கால்ஷீட் கொடுத்து விட்டேன். தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள். அண்ணனிடம் சொல்லுங்கள், அவர் புரிந்து கொள்வார். உண்மையிலேயே எனக்கு மன வருத்தமாக இருக்கிறது. அவர் கேட்டு தேதி இல்லை என்று சொல்வதற்கு என்று வருத்தப்பட்டார். அப்படியே எம்ஜிஆரிடம் சென்று சொன்னார்கள். அதனால் என்ன, சாரதா எந்த தேதியில் தருகிறாரோ அன்றே படப்பிடிப்பை வைத்துக் கொள்வோம் என்று கூறி எம்ஜிஆர் சாரதாவுக்காக காத்திருந்து காஷ்மீரில் படப்பிடிப்பை நடத்தினார். படப்பிடிப்பில் சாரதாவுக்கு வேலை இல்லாத நாட்களில் அவருக்கு என்று தனியாக காரை கொடுத்து காஷ்மீரை சுற்றி பார்த்து வர சொல்வார் எம்ஜிஆர். அந்த படத்தில் எம்ஜிஆர் கொடுத்த வரவேற்பை என்றும் என்னால் மறக்க முடியாது. உண்மையிலேயே அவர் ஒரு கடவுள். அவரை போல இனி யாரும் பார்க்க முடியாது. என் கூட பிறந்த அண்ணன் இருந்திருந்தால் கூட அப்படி கவனித்திருக்க மாட்டார். அப்படி என்னை பார்த்து கொண்டார். என் வாழ்க்கையில் மறக்க முடியாத படம் நினைத்ததை முடிப்பவன் என்று சாரதா கூறுகிறார். மறக்க முடியாத ஷூட்டிங் காஷ்மீர் ஷூட்டிங் என்றும் மறக்க முடியாத மனிதர் எம்ஜிஆர் என்றும் சொல்கிறார். அவர் மொத்தமாக நடித்த பதினைந்து படங்களிலும் மூன்று முறை ஊர்வசி பட்டம் வாங்கி இருந்தும் கூட நினைத்ததை முடிப்பவன் தான் பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சென்று சவை சேர்த்தது என்பது உண்மை. மூன்று முறை விருது வாங்கிய இந்த நடிகைக்கு ஞான ஒளி படத்தில் சிவாஜி கணேசன் படத்தில் கவர்ச்சி வேடம், மழையில் நனைந்தபடி காதலுடன் கவர்ச்சியாக நடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த பாடல் மணமேடை மலர்களுடன் தீபம் மங்கையர் கூட்டம் மணக்கோலம் மாப்பிள்ளை பெண் என்றால் இவர் என்பார் என்றும் வாழ்க மணமங்கை என்பார் என்ற பாடலுக்கு ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்ற பாடல்.